Arutperunjothi Arutperunjothi தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். பிரபஞ்ச ஈர்ப்பு விதியின் மூலம் நமக்கு தேவையான விஷயத்த நாம் பூர்த்தி பண்ணிக்கலாங்க. ஆமாங்க, பணத்தை ஈர்க்கின்ற பிரபஞ்ச ரகசிய விதி, அதாவது law of attraction சொல்லுவாங்க. ஸோ இதனுடைய சூட்சமம் என்ன அப்படிங்கிறது நம்ம நிறைய பேர்த்துக்கு தெரியறது கிடையாதுங்க. அது ஒன்றும் பெரிய ரகசியம்லாம் ஒன்றும் இல்லைங்க. எல்லா சித்தர்களும் பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து அதிகமாக எந்திரி எழுந்து மெடிடேஷன் தியானம் பண்ணுவாங்க, தவம் பண்ணுவாங்க. ஆமாம், அகநிலை தியானம் பண்ணுவாங்க. அதாவது அண்டத்தில் உள்ளது யாவும் பிண்டத்தில்னு திருமூலர் சொல்லியிருக்காருங்க. இந்த மனித உடம்புல இந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய கேலக்சின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அண்ட வெளிகள் நல்லா வள்ளலார் சொல்லுவார், அண்ட கோடிகள் அனைத்தும் அரைகணத்தே ஏகினேன் அப்படின்னு வள்ளலார் அவர்கள் சொல்லுவார். அவ்வளோ அழ அற்புதமாக சொல்லுவாருங்க. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அண்ட வெளிகள் அத்தனை வெளிகளுக்கும் ஒரு நொடி பொழுதுல அரை நொடி, அதாவது அரை கணத்தே ஏகினேன், எல்லா வெளிகள்லையும் கடந்து பார்த்துட்டேன், அதனுடைய மொத்த விசாரமும் எனக்கு தெரியும் அப்படின்னு வள்ளலார் அவர்கள் சொல்கிறாருங்க. உக்காந்த இடத்துல இருந்து தாங்க வள்ளலார் அவர்கள்லாம் பார்த்தாங்க. இங்கேருந்து அவங்க ராக்கெட்லேயோ, ஸோ இங்கேருந்து விமானத்துலேயோ இயந்திரங்களை பயன்படுத்தி அங்கே வானுலகத்தில் போயிட்டு அண்டவெளிகளெல்லாம் என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலிங்க. ஸோ நம்ம வந்து உக்காந்த இடத்துலையே வந்து பணத்தை ஈர்க்கலாம், எல்லாத்தையுமே ஈர்க்கலாங்க. ஸோ பணம் இல்லாமல் இங்கே யாராலையுமே வாழ முடியாது. ஸோ தூங்கி எந்திரிச்சா நமக்கு தினமும் வந்து வயிற்றுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பணம் வேணும். பணம் இருந்தால் தான் நமக்கு எல்லாமே அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து இங்கே இருக்குது. அப்போ இந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய சூட்சமமான விஷயம் என்னங்க? ஒன்றும் பெரிய சூட்சமமான விஷயம்லாம் இல்லைங்க. நல்லா சொல்கிறேன், நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. அதிகாலையில் வந்து பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுதாங்க உண்மையாலுமே சூட்சமம். அதாவது இந்த முகூர்த்த பிரம்ம முகூர்த்தங்கிற நேரம் பார்த்தீங்கன்னா பால்வெளி அண்டத்துலேருந்து இறைவனுடைய அருள் அருள் காற்று, அமுத காற்றுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஈர்ப்பு சக்தி கொண்டதுங்க. அதாவது எல்லாத்தையும் அந்த அந்த அமுத காற்றால் நம்ம எல்லாத்தையும் பெற முடியும். ஸோ அந்த அமுத காற்று வரக்கூடிய நேரம் தான் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு மணி, அதாவது மிட் நைட்டில் நடு நடு இரவில் ஒரு மணியிலேருந்து பால்வெளி அண்டத்துலேருந்து இந்த பூமிக்கு முழுவதுமாக அந்த அமுத காற்று வரக்கூடிய நேரம் வந்து ஒரு மூன்று மணி நேரம் வருதுங்க. ஸோ அதிகாலை ஒரு மூணு மணிலேருந்து ஒரு அஞ்சு மணிக்குள்ளே நம்ம வந்து எழுந்து நம்ம அப்படியே மலைஜலெல்லாம் கழிச்சிட்டு அமைதியாக அப்படியே அமைதியாக உக்காந்து நீங்கள் உங்களுக்கு என்ன உங்கள் வாழ்க்கைக்கு என்ன பூர்த்தி, அதாவது வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பணம் நல்லா சம்பாதிக்கணும், குடும்பத்தோட நம்ம என் மனைவியோட என் குழந்தைகளோட இந்த சமுதாயத்துக்கும் நிறைய உதவி செஞ்சு, ஜீவகாருண்யம் நிறைய உதவி செஞ்சு, குடும்பத்துலேயும் வந்து உடல் ஆரோக்கியத்தோட பணம் பற்றாக்குறை இல்லாத குடும்பத்தோட ஒரு ஆனந்தமான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இந்த ஆசை விருப்பம் இருக்கும். இது இயல்பான ஒரு விஷயந்தான். ஸோ இதெல்லாம் நமக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப பணம் வந்து சம்பாதிக்கிறது ரொம்ப கடினமாக இருக்கக்கூடிய சூழல் வந்து உலகியல்ல இருக்குது. நிதர்சனமான ஒரு விஷயத்த சொல்கிறேங்க. சினிமா சினிமா துறையில் ஹீரோவோட கேரக்டர் கொடுத்தா என்ன பண்ணணும்? ஹீரோவுடைய பாடி லாங்குவேஜ் இருக்கணும், ஹீரோவுக்கான கட்ஸ் எல்லாமே இருக்கணும் இல்லைங்களா? அப்போ அதே போல் ஒரு பிச்சைக்காரனுடைய ரோல் கொடுக்குறாங்கன்னா, பிச்சைக்காரனுடைய ரோல் கொடுத்தா பிச்சைக்காரனுடைய தோற்றம், உடல் பாவனை, அவன் எப்படியெல்லாம் நடந்துக்குவான், பிஹேவியர் பண்ணிப்பான் அப்படிங்கிறத பொறுத்து அந்த பிச்சைக்காரனுடைய தோற்றம் இருக்கணும். அதான் என்ன சொல்லுவாங்கன்னா நடை, உடை, பாவனைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எதுவாக இருந்தாலும் முதல்ல பாவனை பண்ணணுங்க. நம்ம எல்லாத்தையும் ஈர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? பாவனை தான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இதே தான் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அமைதியாக மெல்லன உக்காந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் எல்லாமே கேட்கலாம். அதாவது இயற்கையேன்னு நீங்கள் கேட்டாலும் சரி, கடவுளேன்னு கேட்டாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நினச்சி உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய பண தேவையையும் நீங்கள் வந்து பிரார்த்தனை வைக்கலாம். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்முகமாக முதல்ல வந்து ஒரு பத்து நிமிடம் வந்து உங்கள் சுவாசத்தை கவனிச்சிருங்க. ஏன் சுவாசத்தை கவனிக்கிறேன்னா, மனம் வந்து காலையில் எழுந்த உடனே மனம் எப்பயுமே காலையில் எழுந்தால் எல்லாத்துக்கும் மனம் ஒரு சீர்நிலையில் தான் இருக்கும். இருந்தாலும் பல சிந்தனைகள் வந்துட்டு போக தான் செய்யும். ஸோ இந்த பல சிந்தனைகள் வந்துட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிடம் வந்து கண்களை மூடி அமைதியாக அந்த சுவாசத்தை மட்டும், ஏறி இறங்கக்கூடிய அந்த சுவாசத்தை மட்டும் கவனிங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஐந்து அல்லது பத்து நிமிடம் உங்கள் புருவ மத்தி, ஏங்க அங்கே தாங்க உங்கள் உயிர் இருக்குது, அதுதாங்க ஆன்மா, இதை வச்சு தாங்க இது தாங்க சிக்னலு, அண்டவெளியில் இருக்கக்கூடிய அந்த அருள்வெளியில் உங்களுடைய எண்ணங்களை உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க அந்த சிக்னல் சிக்னல் கிடைக்கக்கூடிய சிப்புன்னு வச்சுக்கோங்க. இதுதான் ஆன்மா. இந்த ஆன்மாவாகிய இந்த ஜோதியை வச்சு அண்டவெளியில் இருக்கக்கூடிய அமுத ஜோதி, அந்த இறையாற்றல், அந்த பிரபஞ்ச ஈர்ப்பு சக்தியை நீங்கள் வந்து கனெக்டிவிட்டி பண்ணிக்கலாம். உங்களுடைய மெசேஜ் தகவலை அங்கே நீங்கள் பரிமாறினீங்கன்னா அங்கே பதிவாயிடும். பதிவான உடனே உங்களுக்கு என்ன தேவையோ விரைவாக சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு காலம் கடந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான நமக்கு சிக்னல் கிடைக்கக்கூடிய சூட்சமமான விஷயம். அதனால் சிக்னல் அதாவது உங்களுடைய ஆன்மா, உங்களுடைய ஆன்ம ஜோதி இருக்குது, உங்களுடைய உயிர் இருக்கக்கூடிய இடம். ஸோ உங்கள் உயிர் தான் வானுலகத்தில் வா அந்த பால்வெளியில் இருக்கக்கூடிய அந்த அருள் ஈர்ப்பு, அதாவது இறைவனுடைய அற்புதமான அருட்சக்தியை ஈர்த்துட்டு வரக்கூடிய ஆற்றல் இங்கே தான் இருக்குது. ஸோ அதனால் புருவ மத்தியில் கவனத்தை வச்சுட்டு நீங்கள் மனதார வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ, பணம் வேணும், பொருள் வேணும், நகை வேணும், இடம் வேணும், காரு வேணும். நிறைய பேருக்கு நான் நல்லா சம்பாதிச்சு சக்கரவர்த்தியை போல் ஒரு வள்ளலை போல் நான் வாரி எல்லாருக்கும் வழங்கணும். என்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து ஒரு பசிக்காக வந்து உணவுக்காக நின்னாலும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. என்கிட்ட நம்மளுடைய நண்பர்களோ நம்மளுடைய சொந்த பந்த உறவுகளோ இல்லை யாராக இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட ஒருத்தர் வந்து ஒரு மருத்துவ செலவுக்கு கேட்டாலும் சரி, அல்லது ஒரு நிதி பற்றாக்குறையிலிருந்து நம்மக்கிட்ட வந்து யார் வந்து கேட்டாலும் நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடிய இல்லைன்னு சொல்லக்கூடாத ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் ரொம்ப தெளிவாக இருங்க. ஸோ எப்பயுமே நம்ம வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வள்ளலாகவே இருக்கணுங்க. அதாவது பணம் இருந்தாலும் வள்ளலாக இருக்கணும், பணம் இல்லைனாலும் வள்ளலாக இருக்கணும். பிற உயிர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு ரகசியந்தாங்க, ஒரே ஒரு விஷயம். நமக்கெல்லாம் என்ன ஆகுதுன்னா, அடாடாடா பணம் நம்மக்கிட்ட இப்போ ஒரு லட்ச ரூபாய் இருக்குது, தினமும் செலவாயிட்டு இருக்குதே, ஒரு ஃபோன் வாங்கிட்டோம், வீட்டுக்கு ஒரு டிவி ஒன்று வாங்கிட்டோமே, அடடாடா பணம் கரைஞ்சிருச்சேன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. அந்த எண்ணத்தில் நாம் என்றைக்குமே இருக்கக்கூடாது. ஸோ நாம் வந்து எப்பயுமே வந்து அல்லல்ல குறையாத வள்ளலுடைய ஆத்மாக்கள். கண்டிப்பாக நாம் எல்லாத்தையும் ஈர்த்துக்கிட்டே இருக்கலாம், இங்கே கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், ஈர்த்துக்கிட்டே இருக்கலாம், கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? சூரியன் பாருங்க, இந்த பிரபஞ்சத்தில் எல்லா உயிரையும் வாழ வச்சுக்கிட்டு இருக்குதுங்க. சூரியன் வந்து இல்லைன்னா இந்த பூமியில ஏதாவது ஒரு உயிர் வாழ முடியுமாங்க? ஸோ சூரியன் எல்லா உயிரையும் வாழ வச்சு அழகு பார்க்குது. ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த பூமியில எல்லா உயிர்களையும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பார்வையில் வரக்கூடிய உயிர்களுக்கு நன்மையை நீங்கள் எந்த அளவுக்கு மு உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நன்மைகள் பண்ணுங்க. நிதி உதவி கொடுங்க, ஜீவகாருண்யம் அன்னதானம் பண்ணுங்க, நிறைய குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்கு பொருள் உதவி செய்யுங்க. யாராவது நண்பர்கள் வந்து கஷ்டமான சூழ்நிலையில நிதி நெருக்கடியில கடன் பிரச்சனையில ஏதாவது இருந்தால் கொடுத்து உதவுங்க. என்னங்க ஆயிட போகுது? ஒன்றும் குறைய போறது கிடையாதுங்க. கொடுக்கிற இடத்துல தான் கடவுள் இருக்காரு. கொடுக்க கொடுக்க பெற முடியுங்கிறதா நிதர்சனமான உண்மை. நீங்க இந்த பூமியில எதை கொடுத்தாலும் உங்களுக்கு ரிட்டர்ன் வரும். இது உங்களுக்கு நல்லா எல்லாருக்கும் தெரியும். அதாவது எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க, நல்வினை தீவினைன்னு சொல்லுவாங்க. அது எந்த வினையா இருந்தாலும் சரி, நீங்க என்ன செய்றீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து சேரும். வேற எங்கேயுமே போகாது, யாருக்குமே போகாது. நல்லது செஞ்சாலும் உங்களுக்கு தான் அது வரும், தீய வினை செஞ்சாலும் நல்வினையா இருந்தாலும் உங்களுக்கு, தீவினையா இருந்தாலும் உங்களுக்கு தான் வந்து சேரப்போகுது. ஸோ அதனால நாம ஏன் தீவினையை செய்யணும்? நாம எப்பயுமே நல்லதையே செஞ்சிருவோமே. ஸோ தீவினை செய்யறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதனால வரக்கூடிய பாதிப்பை நம்மளால தாங்க முடியுமா? கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. ஸோ அதனால வந்து எப்பயுமே நம்ம நல்லதை சிந்திக்கணும், நல்லதை பேசணும், நல்லவர்களுடைய நட்பை நாம உருவாக்கி வச்சுக்கணும். நம்மளை சுற்றி எப்போதும் நல்லவர்கள் இருக்கணும். நாம நல்லவர்களாக இருந்தால் நம்மளை சுற்றி எப்பயுமே நல்லவர்கள் இருப்பாங்க. நாம நல்ல பணம் சம்பாதிச்சு, நான் சம்பாதிக்கிறேன், நான் வந்து ஒரு சுயநலமாக இல்லாமல் நான் எல்லாமே பொதுநலமாகவே நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீட்டு தேவைக்கு போக நான் இந்த சமுதாயத்தில் பார்க்கக்கூடிய உயிர்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் பசிப்பினி ஆற்றேன், நிதி உதவி கொடுத்து உதவுறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வறுமைங்கிற ஒரு விஷயமே வராதுங்க. ஏன்னா வெளியில் நீங்கள் கொடுக்க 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 அந்த இடத்துல என்ன ஆகுது தெரியுங்களா? மீண்டும் உற்பத்தி ஆகிட்டே இருக்குதுங்க. என்ன உற்பத்தி ஆகுது?
அது பிரபஞ்ச ஈர்ப்பு, அந்த ஈர்ப்பு சக்தி ஆற்றல் உங்கள் பாடியில் உருவாகிட்டே இருக்குது. சார்ஜ் வானுலகத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்னல் வந்து சார்ஜ் பண்ணிகிட்டே இருக்குது கொடுக்க கொடுக்க. நிறைய பேருக்கு நிறைய கடவுள் கொடுப்பாரு, ஆனால் சுயநலமாகவே வச்சிட்டு இருப்பாங்க. அந்த பணத்தை என்ன பண்ணியிருப்பாங்க, நகையாக வாங்கி வச்சுருப்பாங்க, இடமா வாங்கி போட்டு வச்சுருப்பாங்க, அல்லது பேங்க்ல பேலன்ஸாக போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் பிரயோஜனமே இருக்காது, யாருக்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட கொடுத்து உதவ மாட்டாங்க. சுயநலமாக வாழ்ந்து சுயநலமாக கடைசியில் இறந்து போயிடுவாங்க. இது கர்ம வினையை தான் ஏற்படுத்தும். அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. கஷ்டப்பட்டு உழைச்சி கையில் வச்சுக்கிட்டு இருந்தா கர்ம வினைங்க. கஷ்டப்பட்டு உழைச்சி பிற உயிர்களுக்கு செஞ்சா என்னது, நல்வினை உங்களுக்கு வந்து சேருங்க. மீண்டும் இந்த பூமியில பிறக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதுதாங்க பிரபஞ்ச ஈர்ப்பு ரகசியம், பிரபஞ்ச ஈர்ப்பு விதி. ஸோ ஒரு மனிதன் நினைச்சா இந்த பூமியில பலாயிரம் உயிரை வாழ வைக்க முடியும். ஆனா இன்னைக்கு அன்னைக்கு பெரியோர்கள் காலத்துல நூறு வருடத்துக்கு முன்னாடிலாம் கர்ம, அதாவது கலியுகமா இருந்தாலும் நூறு வருடத்துக்கு முன்னாடி இருந்த பெரியவங்களுடைய மனது வீட்டுல திண்ணை இருக்குங்க. எதுக்கு திண்ணை வச்சிருப்பாங்க? அது சொந்தக்காரனாங்க இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் வெளியில இருந்து யாராவது வந்தா, ஊருக்கு வந்தாலோ எங்கேயாவது வந்தாலோ கலப்பா அந்த வெயில் கலப்புல சோன்னு உக்காரத்துக்கு திண்ணை இருந்துச்சுங்க. அன்னைக்கெல்லாம் வந்தா வெளியில பானையில தண்ணி வச்சிருப்பாங்க. யாராவது வந்தா கூட என்ன ஆகும், வீட்டுல வந்து ஒரு சொம்பு கம்மங்கூழோ ஆரியக்கூழோ ராகிக்கூழோ கொடுப்பாங்க. அப்படி ஒரு இனங்க தமிழ் மரபுல இருந்த ஒரு விஷயங்க. காலையில ஏன் சொல்றீங்க, காலையில வந்து அரிசி மாவுல கோலம் போட்ட இனங்க. காலையிலங்காட்டியும் விடிய காலையில நாலு மணி அஞ்சு மணிக்கு வாசல் கூட்டி சாணி போட்டு அதுல வந்து அரிசி மாவு கோலம் போடுவாங்க. காலையிலேயே எறும்புகள் உயிர்களுக்கெல்லாம் பசிப்பினி ஆற்றின மரபுங்க இனங்க. காலையில நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு காக்கா குருவிகளுக்கு பறவைகளுக்கு இந்த வாயில்லாத ஜீவன்களுக்கெல்லாம் நம்ம பசியாற்றிட்டு தாங்க நாங்கள் சாப்பாடே நம்ம சாப்பிடுவோம். அப்படி ஒரு தமிழ் மரபுல இன்னைக்கு எத்தனை பேர் காலையில எழுந்தா உங்க வீட்டில் இருக்க சுற்றி இருக்கக்கூடிய வாயிலா ஜீவராசி பறவைகளுக்கு எத்தனை பேர் நீங்க வந்து சாப்பாடு நீங்க வைக்கிறீங்க? அட்லீஸ்ட் ஒரு நேரமாவது சாப்பாடு கொஞ்சம் ஒரு கைப்பிடி சோறாவது வைக்கிறீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எத்தனை பேர் வந்து அரிசி மாவுல கோலம் போடுறாங்க? ஸோ அரிசி மாவுல கோலம் போடுறத கூட விடுங்க, கோலம் கூட நீங்க போடுறது கிடையாது, அது ஒரு விஷயம். ஸோ இப்படி இருந்த ஒரு தமிழ் மரபு இன்னைக்கு எவ்வளோ சுயநலமா போயிட்டு இருக்கு தெரியுங்களா? ஸோ பணம் இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க, பணம் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. சம்பாதிக்கிற பணத்தை வச்சுக்கிட்டா என்ன தெரியுங்களா, கர்ம வினை தாங்க சேரும். இதுதான் இதுதான் உண்மை. ஆனா இதை வந்து யாரும் வந்து ஏத்துக்க மாட்டாங்க, அவங்க மனசு வராது. ஏன் மனசு வர மாட்டேங்குதுன்னா, அவங்க மனசுல கருணை குணம் ரொம்ப கம்மியா இருக்குதுங்க. ஸ்பிரிச்சுவல் மைண்டு, பொது உணர்வு, சமுதாய உணர்வு உணர்வு பொது உணர்வு ரொம்ப கம்மியா இருக்குது. ஸோ சுயநலமான சிறிய வட்டத்துல இருக்கிறதுனால அவங்களுடைய கர்ம வினையும் நீங்க போறது கிடையாது, அவங்களும் இறைவனுடைய அருளையும் பெற போறது கிடையாது. மீண்டும் மீண்டும். ஆனா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. இந்த பூமியில நிறைய பெரிய செல்வந்தர்களா இருப்பாங்க, ஆனா பெரிய கஞ்ச கஞ்சத்தனமா இருப்பாங்க, பெருசா கொடுத்து உதவ மாட்டாங்க. ஏதோ வந்து வருடத்துக்கு ஒரு முறையோ இந்த பௌர்ணமியோ அமாவாசையோ இந்த ஊர்ல கோயில் திருவிழா இந்த மாதிரிலாம் வந்தா தேவையில்லாத செலவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி இடத்துல ஒரு ஃபங்க்ஷன் கச்சேரி, ஆடல் பாடல் கச்சேரிக்கெல்லாம் வந்து ஐம்பதாயிரமோ லட்ச ரூபாயோ எடுத்து நீட்டுவாங்க, பத்தாயிரமோ இருபதாயிரமோ எடுத்து நீட்டுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இதனால் ஏதாவது புண்ணிய பதிவு வந்து உங்கள் உயிர்லேயோ இல்லை இறைவனுடைய பார்வைக்கோ போய் சேரப்போகுதா? நல்லா சிந்திச்சு பாருங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, கொடுக்குற காசு உங்களுக்கு உங்க யாருக்கு பிரயோஜனம் இருக்குதோ இல்லையோ உங்களுக்கு பிரயோஜனம். பிரயோஜனம்னா என்ன? ஊரில் பேரு புகழ் சேர்த்துறது இல்லைங்க. எந்த புகழ், புகழ்லையும் நல்ல புகழ் இருக்குது, தீய புகழ் இருக்குது. அதாவது என்னன்னா நல்வினை தீவினை இருக்கு இல்லைங்களா? அதுபோல் தேவையில்லாத அந்த பணத்தை வந்து வான வேடிக்கைக்காகவோ பாடல் பாடல் கச்சேரிக்காகவோ காசை கொடுக்கறது, இல்லை நாலு பேர் நண்பர்கள் சேர்ந்து ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதுக்கு செலவு பண்ணுறது, இந்த மாதிரிலாம் செய்கிறது வந்து நல்வினை கிடையாதுங்க. அது வந்து புகழ்ச்சி, நல்ல புகழ்ச்சி இல்லை, தீய புகழ்ச்சி. இதுவே வந்து ஊரில் அமாவாசையோ பௌர்ணமிக்கோ அன்னதானம் போட்டு பாருங்க, இதெல்லாம் நல்வினை ஏற்படுத்தும். சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய பாமர மக்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க, நல்வினை ஏற்படுத்தும். அதாவது ஒரு திரு ஒரு நல்ல நல்ல உத்தம மனிதர் இருக்காரு, அவர் ஒரு ஆன்மீக வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ அவர் ஒரு கஷ்டத்துல இருக்காரு. அது சொந்த பந்த உறவினர்களாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் நீங்க நிதி உதவி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அளவில்லாத புண்ணியம் வந்து சேருங்க. இதெல்லாம் நிதர்சனமான உண்மைங்க. அன்னைக்கு சித்தர்கள்லாம் என்ன பெரிய அளவுக்கு சொத்துக்கள் உக்காந்து சொத்துக்களை சேர்த்து வச்சு மாடி கோட்டையெல்லாம் கட்டி வச்சுட்டு போனாங்களா? இல்லை வந்து ஆயிரம் ஏக்கர், ஐநூறு ஏக்கர், நூறு ஏக்கரு, இல்லை பத்து ஏக்கர் வந்து நிலத்தை எல்லாம் வந்து பணம் சம்பாதிச்சு வாங்கி உழுதாங்களா? ஸோ அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து கோயில் ஆலயங்களை ஜீவசமாதியாக இன்னைக்கு அவங்கள எத்தனை பேர் அவங்கள சுற்றி வழிபாடு செஞ்சுக்கிட்டு பூஜை புனஸ்காரம் செஞ்சு அமாவாசையிலையும் பௌர்ணமியிலையும் சிவராத்திரிலையும் எவ்வளோ அன்னதானம் அந்த ஜீவசமாதியை சுற்றி நடக்குது. ஸோ நீங்களும் தானே அந்த ஊரில், அதே ஊரில் அந்த சித்தர் வாழ்ந்த காலத்தில் எத்தனை மக்கள் அந்த சுற்றி பகுதியில் வாழ்ந்திருப்பாங்க. ஸோ அவங்க வாழும்போதெல்லாம் பெரிய செல்வந்தர்களாக, சக்கரவர்த்தியாக கூட பெரிய செல்வந்தர்களாக கூட ஊரில் வாழ்ந்திருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் இறந்து போனால் எத்தனை தலைமுறை அவங்கள பேசுது? பத்தோட பதினொன்னா பொதுவாக சுடுகாட்டில் புதைக்கிற இடத்துல அவங்கள கொண்டு போய் அடக்கம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய புகழ் அவங்க குடும்பமே மறந்துடும். அடுத்த ஒரு மாதத்துல ரெண்டு மாதத்துல இப்போ இருக்கக்கூடிய வேகமான உலகத்தில் அவ்வளோதான். இறந்து போனால் அதான் இருக்கிற வரைக்கும் தான் காக்கா, கூரை மேலே சோறு போட்டால் ஆயிரம் காக்காங்கிற மாதிரி இருக்கிற வரைக்கும் பணம் இருக்கிற வரைக்கும் தான் உங்களை சுற்றி. ஸோ இன்றைக்கி வந்து ஏன்னா கருணை மனிதனுக்கு கம்மியாகி போச்சு, இரக்க குணம் கம்மியாயிடுச்சு. இன்றைக்கி நல்ல மனிதன் நல்ல குணத்தை எல்லாம் யாரும் பார்க்கறது இல்லைங்க. பணம் இருக்குதா, பணம் இருந்தால் நான் உன்னை மதிப்பேன். அதாவது வந்து நல்லவர்கள்ட்ட பணம் இருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த பணம் வந்து பல நல்ல பேர்களை உருவாக்கும். தீயவர்கள்ட்ட அந்த பணம் இருந்தால் தீயவர்களை நிறைய பேரை உருவாக்கும். அது மட்டும் இல்லாத அவன் சுயநலமாக வந்து தேவையில்லாத செலவு பண்ணி கர்ம வினையை சேர்த்திப்பான். ஆனால் நல்லவர்கள்கிட்ட பணம் இருந்தால் ஒரு தீயவர்களுக்கு கூட பார்த்திங்கன்னா ஒரு கஷ்ட சூழ்நிலை வந்தால் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நல்லவங்க கெட்டவங்கெல்லாம் நல்லவர்கள் பார்க்க மாட்டாங்க, எல்லாரையும் பொது உணர்வோடு பார்ப்பாங்க. அதுவும் இந்த ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக லைனில் வாழ்கிறவங்க, சாதாரண உலகியலில் வாழ்கிறவங்களும் நிறைய நல்லவர்கள் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேதமும் பார்க்காம கொடுத்து உதவுவாங்க. அவங்க எப்பயுமே உலக உயிர்களுக்காக பிரார்த்தனை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. முதல்ல ஒரு விஷயத்த பண்ணுங்க, உங்களுடைய மனசு சுருக்கமாக இருக்கக்கூடிய மனசை விரிவாக்குங்க. ஸ்பிரிச்சுவல்னா என்ன? உங்களோட மனசை அப்படியே இருக்கட்டமாக அப்படியே சின்ன வட்டத்துக்குள்ளே வச்சுட்டு இருக்காதீங்க. அப்படியே அகண்டு விரிஞ்சு எல்லா உயிர்களுக்குள்ளேயும் உங்களுடைய எண்ணத்தை நிரப்புங்க.
எல்லா உயிர்களுக்குள்ளேயும் கரை இறைவா, எல்லா உயிர்களுடைய அன்பை நான் பெறணும், என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த உயிர்களுக்கு ஞான உபதேசங்களோ நல்ல விஷயங்களையோ சொல்லி கொடுக்க கொடுக்கணும், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு உதவி செய்யணும் இறைவா, எனக்கு நிறைய பணம் கொடுன்னு கேளுங்க. ஆனால் பணம் நிறைய சம்பாதிக்கிறது தப்பு இல்லைங்க, ஆனால் அதை வச்சிட்டு இருக்கிறது தான் மகா தப்பு. பணம் சம்பாதிச்சு அதை பற்றற்று இருக்கணும். அதாவது பற்றற்றுன்னா எப்படி தெரியுங்களா? அதே நம்ம ஒரு பணம் சம்பாதிக்கிறோன்னா அது மேலேயே பற்றோட இருக்கக்கூடாது. பணம் வருது அப்படின்னா அப்படியே பொதுவாக வந்தது எப்படியோ அது போல் பிற உயிர்களுக்கு பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புக போல தான் உயிருக்கு என்னவோ தேவைக்கு இதை பண்ணிட்டு மீதி உயிர்களுக்கு அதை கொடுக்கறது தாங்க ஸ்பிரிச்சுவல்லு. அதுக்காக தாங்க நீங்கள் பிறப்பெடுத்து வந்தீங்க. ஆனால் நாமெல்லாம் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? நமக்கு தேவையானதை மேலும் மேலும். இன்னைக்கு குடும்ப வட்டத்தில் பார்த்தீங்கன்னா தான் பிள்ளைக்காக சொத்து ரொம்ப சேர்த்துறாங்க, தான் மகள்களுக்காக தனியாக நிறைய சொத்து சேர்த்துறாங்க. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு பலன் தருது அப்படிங்கிறது தெரியலிங்க. அந்த அளவுக்குலாம் நீங்கள் திங்க் பண்ணவே வேண்டாம். பெற்றோர்கள் வந்து குழந்தைகளுக்கு என்ன தெரியுங்களா கொடுக்கணும்? பெற்றோர்கள் வந்து குழந்தைகளுக்கு நல்ல அறிவை கொடுக்கணும், நல்ல ஞானத்தை சொல்லி கொடுக்கணும், பிற உயிர்களுக்கு கருணை கொண்டு உதவணும் அப்படிங்கிறத முதல் அடிப்படையாக சொல்லி கொடுக்கணும். ஸோ நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா அந்த குழந்தைகள் வளர்ந்த வேட்டி அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்க அந்த பிரபஞ்சத்தில் ஈர்த்துப்பாங்க. பிரபஞ்சம் கொடுக்க தயாராக இருக்குங்க. ஸோ நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஒன்றும் பண்ணணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது. நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னா உங்கள் உயிருக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்கும் புண்ணியம் சேர்க்கணுன்னா தர்மம் பண்ணுங்க. கஷ்டப்படுற உயிர்கள் சொந்தமோ பந்தமோ யாராக இருந்தாலும் சரி, உதவுறதுக்கு முன்ன போங்க. கொடுக்கறதுக்கு இறைவன் ரெடியாக இருக்கான். நான் கஷ்டப்பட்டு எதுக்காக அவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் இருக்காதீங்க. அது சிற்றறிவு, பேரறிவு, பெரும் குணத்தோட இருங்க. எல்லா உயிரிடத்துலையும் அன்பு செலுத்துங்க, கருணையோட இருங்க. ஸோ பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுடைய எண்ண பதிவுகளை தினமும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து, நான் நீங்கள் வேணால் இது ஒரு மேஜிக்கு மிராக்கலாக நடக்கும் பாருங்கள். நாற்பத்தெட்டு நாள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு நாலு மணியோ அஞ்சு மணியோ எந்திரிச்சு உக்காந்து நீங்கள் நல்லா பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி பாவனை பண்ணுங்க. அதாவது உங்களுக்கு ஒரு வீடு கட்டுன்னு தோணும், அழகாக எப்படி வீடு கட்டணுமோ அந்த கற்பனை சிந்தனை இருந்துக்கோங்க. இடம் வாங்கி கட்டணும், எந்த பகுதியில் கட்டணும், எந்த மாதிரி வீடு கட்டணும், உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுது, நீங்கள் எவ்வளோ பேருக்கு உதவ போகிறீங்க, நான் நிறையா உயிர்களுக்கு அன்னதானம் பண்ண போகிறேன், கஷ்டத்தில் இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய உயிர்களுக்கு ஆண்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அந்த சிந்தனையில் நான் பிற உயிர்களுக்காக நான் வாழ போகிறேன், பிற உயிர்களுக்கு நான் நல்லது செய்ய போகிறேன், நான் ஒரு சக்கரவர்த்தி போல வாழ போகிறேன், நான் ஒரு வள்ளலால் நான் ஒரு வள்ளலாரை போல, நான் ஒரு கடையேழு இடையேழு வள்ளல்களைப் போல நான் வாழ வேண்டுங்கிற எண்ணத்தில் இருங்க. ஏங்க கொடுத்தாதாங்க மனித திருவள்ளுவர் தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று. நம்ம என்னதான் இந்த பூமியில வந்து வாழ்ந்து மனித பிறப்பு எடுத்து வாழ்ந்தாலும் கொடுக்கணுங்க. கொடுக்க மனம் இருக்கிறவன் தாங்க கடவுள் கருணை உள்ளவன். கொடுக்க மனம் இல்லாதவன் தான் கள்வன். கொடுக்க மனம் இல்லாதவன்லாம் சம்பாரிச்சு அவனா வந்து திருடன். அவனா வந்து சுயநலமாக சேகரித்து வச்சு அந்த உயிருக்கும் நன்மை நடக்க போகிறதில்ல, அந்த உயிரால் பிற உயிர்களுக்கும் நன்மை நடக்க போகிறதில்ல. இதை தான் திருவள்ளுவர் சரி, வள்ளலார் சரி, சித்தர்கள் எல்லாம் சொல்கிறாங்க. ஸோ வாழ்கிற வாழ்க்கையை பிற உயிர்களுக்காகவும் உங்களுக்காகவும், உங்களுக்காக பிற உயிர்களுக்காக வாழணும். உங்களுக்காகவும் பிற உயிர்களுக்காகவும் வாழ்கிறது தான் வாழ்க்கை. ஸோ சுயநலமாக யாரும் இன்றைக்கி நம்ம சம்பாதிச்சு சேர்த்தி வச்சுக்கிறது இல்லை. இருந்தாலும் பொதுநலம், பொது பொது உணர்வு இதெல்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. பிற உயிர்களுக்காக கொடுத்து கொடுத்து உதவி பாருங்க, உங்களுக்கு நிறைய செல்வம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். கொடுக்கிற இடத்துல என்ன ஆகும் தெரியுங்களா? பெரிய ஆனந்தங்க. கொடுக்கறதுல விட பெரிய ஆனந்தம் வேற எதுலையாவது இருக்குதா? பெறுவதை விட கொடுப்பது பெரிய ஆனந்தம்ங்க. கொடுக்குற இடத்துல கடவுள் இருக்காருங்க. ஸோ அந்த இடத்துல இறைவன் எல்லா உயிர்களுக்கும் கொடுக்குறாருன்னா நீங்கள் பிற உயிர்களுக்கு கொடுக்குறீங்கன்னா நீங்கள் கடவுள் தாங்க. ஸோ வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய விதியை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அந்த பணத்தால் திரும்பியும் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், அதை நம்ம தக்க வச்சுக்கணும், பிற உயிர்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பணத்தை நல்லா சம்பாதிங்க. பிற உயிர்களுக்கு உங்களுக்கு என்ன தேவையும் செஞ்சுக்கிட்டு பிற உயிர்களுக்கும் நீங்கள் நன்மை செய்யுங்க. ஸோ வந்து இதுதான் பிரபஞ்சத்தினுடைய ரகசிய விதி. உங்களை மீண்டும் அடுத்த சிறந்த காணொலியில் சந்திக்கிறேன். அன்பு உள்ளங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.